I V M.
It's story time.
இருக்கிறத விட்டுட்டு பறக்கறத பிடிக்கணும்னு நினைச்ச ஒரு கழுதைக்கு என்ன நடந்துச்சுன்னு இந்த கதையில பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த கதைகளை இப்போ நீங்க Story Time Tamil யூடியூப் சேனல்லையும் ஐவிஎம் பாட்காஸ்ட் ஆப்லையும் மற்ற ஆடியோ தளங்களிலும் கேட்கலாம். Story Time Tamil சேனலுக்காக உங்களுடன் ரவிசங்கர் பாலச்சந்திரன். கதையை கேட்கலாம் வாங்க. கோவூருங்கிற ஊர்ல ஒரு சலவை தொழிலாளி இருந்தாரு. அவரு பேரு பொன்னுசாமி. அவர்கிட்ட ஜிந்தான்னு ஒரு கோவேறு கழுதை இருந்துச்சு. அவரு ஒவ்வொரு நாளும் அந்த கழுதைய ஓட்டிக்கிட்டு ஊரு பூரா போய் துவைக்க வேண்டிய அழுக்கு துணிகள் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வருவாரு. கழுதைக்கு சாப்பாடு போட்டு அவரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அந்த அழுக்கு துணிகளை எடுத்துக்கிட்டு கழுதைய ஓட்டிக்கிட்டு அந்த ஊர்ல இருக்கிற ஆத்தங்கரைக்கு வருவாரு. நிறைய புல்லு இருக்கிற ஒரு இடத்துல கழுதைய கட்டி போட்டுட்டு அவரு அந்த அழுக்கு மூட்டைகளை எடுத்துக்கிட்டு ஆத்தங்கரையில துணி துவைக்க ஆரம்பிப்பாரு. அவரு துணிகளை துவைச்சு உலர்த்துற வரைக்கும் ஜிந்தாவுக்கு ஓய்வுதான். அது வேண்டிய அளவுக்கு புல்ல தின்னுட்டு நிழல்ல படுத்து ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்கும். துவைச்ச துணிகள் எல்லாம் காயறதுக்குள்ள ஜிந்தாவை ஆத்தங்கரைக்கு கூட்டிக்கிட்டு போய் பொன்னுசாமி நல்லா குளிப்பாட்டி விடுவாரு. ஜிந்தாவுக்கு அந்த ஆத்து தண்ணியில குளிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு நாளும் அவர் ஜிந்தாவை குளிப்பாட்டுறதுனால மத்த எல்லா கழுதைகளையும் விட ஜிந்தா ரொம்ப சுத்தமாவும் பாக்கறதுக்கு அழகாவும் இருக்கும். பொன்னுசாமி ஜிந்தாவை நல்லாவே கவனிச்சுக்கிட்டாரு. வேளா வேளைக்கு சரியா சாப்பாடு கொடுப்பாரு, நல்ல ஓய்வு கொடுப்பாரு. குளிர்காலத்துல ஜிந்தாவை வெளியே கட்டி போடாம தன்னோட வீட்டுக்குள்ளேயே கட்டி போடுவாரு. தன்னை அவரு நல்லா பராமரிக்கிறதுனால ஜிந்தாவுக்கும் பொன்னுசாமிய ரொம்ப பிடிக்கும். ஆனா ஜிந்தாவுக்கு தான் பாக்குற வேலை தான் பிடிக்கவே இல்லை. வீடு வீடா போய் அழுக்கு துணிகளை சேகரிக்கிறதையும் அழுக்கு துணி மூட்டைகளை சுமந்துகிட்டு போறதையும் அது தன்னோட கௌரவத்துக்கு குறைவா நினைச்சுது. நிறைய புல்ல தின்னுட்டு ஆத்தங்கரையில படுத்து ஓய்வெடுக்கும் போது பொன்னுசாமி துணிகளெல்லாம் துவைக்கிறத அது வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும். இந்த அழுக்கு துணிகளை சேகரிக்கிறதும் சுமந்துகிட்டு வர்றதுமே நமக்கு பிடிக்கலையே, இந்த ஆளு எப்படி இந்த அழுக்கு துணிகளை எல்லாம் கையால தொட்டு துவைக்கிறாரு, இவருக்கு கொஞ்சம் கூட அருவருப்பா இல்லையா அப்படின்னு ஜிந்தா யோசிக்கும். சில சமயம் மத்தவங்களோட அழுக்கு துணிய தொட்டு துவைக்கணும் அப்படின்னு பொன்னுசாமிக்கு வேணா தலையெழுத்தா இருக்கலாம். ஆனா அந்த அழுக்கு துணிகளை சுமந்துகிட்டு போகணும்னு எனக்கு என்ன தலையெழுத்து, நான் இவரை விட்டு போனா எனக்கு ஒரு கௌரவமான வேலை கிடைக்காமலா போயிடும் அப்படின்னு அது நினைச்சுது.
ஒவ்வொரு நாளும் அது இப்படி யோசிக்க யோசிக்க தன்னை நல்லா பராமரிக்கிறாரு அப்படின்னு பொன்னுசாமி மேல நன்றியோட இருந்த ஜிந்தா இப்போ பொன்னுசாமிய வெறுக்கவே ஆரம்பிச்சிருச்சு. எப்படியாவது இவரை விட்டு தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு அது நினைச்சுக்கிட்டு இருந்தப்பதான் ஒரு நாள் ஆத்தங்கரையில குளிச்சுட்டு ஓய்வுல இருந்தப்போ அது தன்னோட பழைய நண்பன் ராமுவ பார்த்துச்சு. ராமுவ பார்த்ததுமே அது தன்ன மாதிரி சுத்தமா இல்லாம ரொம்ப அழுக்கா இருக்கு அப்படின்னு ஜிந்தா புரிஞ்சுக்குச்சு. ஆனா மத்த கழுதைகள் மாதிரி ராமு பழுப்பு நிறத்துல இல்லாம சாம்பல் நிறத்துல இருந்தது ஜிந்தாவுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. அது ராமு கிட்ட, நீ இப்ப எப்படி இருக்க ராமு, ரொம்ப வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து அப்படின்னு கேட்டதும் ராமு சொல்லிச்சு, ஒரு சிமெண்ட் கம்பெனில நான் வேலை செய்யறேன், ரொம்ப சந்தோஷமா ஜாலியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சு. அது சொன்னதை கேட்டதும் ஜிந்தாவுக்கு ராமு மேல ரொம்ப பொறாமையா இருந்துச்சு. நல்லா சுத்தமா அழகா இருக்கிறனா அழுக்கு மூட்டைகளை தூக்கிக்கிட்டு போற ஒரு வேலைய பார்க்கணும், அதுவும் ஒரு சலவை தொழிலாளி கிட்ட. ஆனா அழுக்கா இருக்கிற ராமுவுக்கு நல்ல கம்பெனியில நல்ல வேலை, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு அது நினைச்சுது. அது பொன்னுசாமிக்கு கேட்காத மாதிரி மெதுவா ராமுகிட்ட, உங்க கம்பெனில நான் வந்தா எனக்கும் வேலை கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டுச்சு. இப்போ ராமு சொல்லிச்சு, என்ன நீ இப்படி கேட்டுட்ட, எங்க கம்பெனி ஆட்கள் ஒரு கழுதைய பார்த்தா விடவே மாட்டாங்க, உடனே அந்த கழுதைய வேலைக்கு எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிச்சு. அது சொன்னதை கேட்டதுமே ஜிந்தா ஒரு முடிவுக்கு வந்துச்சு. இனிமே பொன்னுசாமி கிட்ட தன்னால வேலை பார்க்க முடியாது, ராமு மாதிரி தானும் ஒரு கம்பெனியில வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு ராமு கிட்ட சிமெண்ட் கம்பெனி இருக்கிற இடத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ராத்திரியோட ராத்திரியா தப்பிச்சு சிமெண்ட் கம்பெனிக்கு போயிடணும் அப்படின்னு நினைச்சுது. அது திட்டம் போட்ட மாதிரியே ராத்திரி தன்னோட கயித்தை கடிச்சு அறுத்துக்கிட்டு பொன்னுசாமி வீட்டிலேந்து தப்பிச்சு சிமெண்ட் கம்பெனி இருக்கிற இடத்துக்கு வந்துச்சு. சிமெண்ட் கம்பெனி வாசல்ல இருந்த தொழிலாளர்கள் ஜிந்தாவை பார்த்ததும் அதை உள்ள இழுத்துக்கிட்டு போனாங்க. தன்னை அவங்க வேலைக்கு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு ஜிந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஜிந்தாவோட முதுகுல அவங்க முதல் சிமெண்ட் மூட்டையை ஏத்தினதும், என்ன இந்த மூட்டை சுமக்கவே முடியாத அளவுக்கு இவ்வளவு கனமா இருக்கு அப்படின்னு ஜிந்தா நினைச்சுது. பக்கத்துல ராமுவும் தன்ன மாதிரியே ஒரு சிமெண்ட் மூட்டைய முதுகுல தூக்கிக்கிட்டு வர்றத பார்த்துட்டு, என்ன ராமு இது இவ்வளவு கனமா இருக்கு அப்படின்னு கேட்டுச்சு. உடனே ராமு சொல்லிச்சு, இங்க எல்லாம் அப்படிதான், கனமா இருக்கிறத பத்தி யோசிக்காம வேக வேகமா மூட்டைகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேரு, இல்லைன்னா அவங்க அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிச்சு.
இவ்வளவு கனமான மூட்டைகளை தூக்கி பழக்கமே இல்லாத ஜிந்தா ரொம்ப தடுமாறி போய் அன்னிக்கு ஏழு எட்டு அடி வாங்கிச்சு. பொன்னுசாமி தன்னை இது வரைக்கும் ஒரு அடி கூட அடிச்சதில்லையே அப்படின்னு அது நினைச்சுக்கிட்டாலும் ஒன்னு ரெண்டு நாள்ல இந்த கம்பெனி வேலை தனக்கு பழகிடுச்சுன்னா அதுக்கு அப்புறம் யாரும் தன்னை அடிக்க மாட்டாங்க அப்படின்னு ஜிந்தா தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிச்சு. அது மெதுவா ராமுகிட்ட, ரொம்ப நேரமா இப்படி மூட்டைகளை சுமந்துகிட்டு போய்கிட்டே இருக்கோமே, எப்ப இவங்க நமக்கு ஓய்வு கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டுச்சு. உடனே ராமு சொல்லிச்சு, ஓய்வெல்லாம் இங்க கிடையாது, காலையிலேந்து ராத்திரி வரைக்கும் மூட்டைகளை சுமக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. ராத்திரி தூங்கும் போது வேணா நீ ஓய்வெடுத்துக்கோ, இப்ப ஓய்வெடுக்கிறதுக்காக நீ உக்காந்தா மறுபடியும் அடி வாங்குற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்லிச்சு. ஜிந்தா அடி வாங்கறதுக்கு பயந்துகிட்டு தொடர்ந்து மூட்டைகளை சுமந்துகிட்டே இருந்துச்சு. இவ்வளவு வேலை செஞ்சு பழக்கமே இல்லாததுனால அன்னைக்கு ராத்திரி ஜிந்தாவோட கால்கள் எல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது அழுதுகிட்டே படுத்துக்கிட்டு இருக்கும்போது எதேச்சையா தன்னை கண்ணாடியில பார்த்து இன்னும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. இப்ப ஜிந்தாவோட அழகெல்லாம் போய் அதுவும் பழுப்பு நிறத்திலேந்து சாம்பல் நிறத்துக்கு மாறி இருந்துச்சு. அது ராமுகிட்ட, எப்ப இவங்க நம்ம எல்லாரையும் குளிக்க வைப்பாங்க அப்படின்னு கேட்டதும், குளிக்கிறதெல்லாம் இங்க வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அப்படின்னு அது சொல்லிச்சு. வந்த ரெண்டு நாள்லயே ஜிந்தாவுக்கு இந்த சிமெண்ட் கம்பெனி வேலை பிடிக்கவே இல்லை. அது சிமெண்ட் கம்பெனிக்குள்ள அடைபட்டிருக்கிறது தெரியாம பொன்னுசாமி வேற ஜிந்தாவை ஊர் பூரா தேடிக்கிட்டு இருந்தாரு. இனிமே இந்த இடத்துல வேலை பார்க்கவே முடியாது அப்படின்னு முடிவு பண்ணி சிமெண்ட் மூட்டையை எடுத்துக்கிட்டு கம்பெனியோட வாசல் பகுதிக்கு வரும்போது ஜிந்தா திடீர்னு அந்த மூட்டைய கீழே தள்ளி விட்டுட்டு ஒரே ஓட்டமா ஓட ஆரம்பிச்சுது. அந்த கம்பெனியில வேலை செஞ்சவங்க ஜிந்தாவை எவ்வளவோ துரத்தி பார்த்தோம், அதை அவங்களால பிடிக்கவே முடியல. ரெண்டு நாள் சோறு தண்ணி இல்லாம ஜிந்தா ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு கடைசியில ஒரு சர்க்கஸ் கம்பெனியோட வாசலுக்கு வந்து நின்னுச்சு. அங்க வாசல்ல ஒரு கழுதை நிக்கிறத பார்த்ததும் அதுகிட்ட, இந்த கம்பெனியில வேலை எப்படி சுலபமா இருக்குமா, நிறைய சுமையெல்லாம் தூக்குற மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டுச்சு. அது ஜிந்தா கிட்ட, இங்க சுமை தூக்குற வேலையெல்லாம் இருக்காது, ஒவ்வொரு நாளும் காலையில கொஞ்ச நேரம் பயிற்சி இருக்கும், அதுக்கப்புறம் வேலை மொத்தமே அரை மணி நேரம்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னதும், இந்த மாதிரி ஒரு வேலையத்தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஜிந்தா அந்த சர்க்கஸ் கம்பெனிக்குள்ள போச்சு. ஆனா அந்த கழுதையோட உடம்புல முடியே இல்லாதது ஜிந்தாவுக்கு கொஞ்சம் உறுத்தலாதான் இருந்துச்சு.
சர்க்கஸ் கம்பெனில ஜிந்தாவுக்கு நல்லா சாப்பாடு போட்டாங்க. ரெண்டு நாளா சாப்பாடே இல்லாம சுத்திக்கிட்டு இருந்த ஜிந்தாவுக்கு அந்த சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்த நாள் காலையில மத்த கழுதைகளோட ஜிந்தாவையும் இழுத்துக்கிட்டு போய் ஒரு நெருப்பு வளையத்தை தாண்டி வர்றதுக்கு பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. மத்த கழுதைகள் எல்லாம் நெருப்பு வளையத்தை தாண்டும் போது ஜிந்தா மட்டும் ரொம்ப பயந்துகிட்டு நின்னுச்சு. அத சாட்டையால வேற அடிச்சாங்க. அங்க இருந்த மத்த கழுதைகள் மொத ரெண்டு மூணு நாளைக்கு தான் பயமா இருக்கும், அதுக்கப்புறமா அவங்க சாட்டைய சுத்தினாலே நாம தாண்டிடுவோம், நீ பயப்படாம தாண்டு அப்படின்னு ஜிந்தாவுக்கு ஆறுதல் சொல்லிச்சு. ஜிந்தா தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு அந்த நெருப்பு வளையத்தை தாண்டும் போது நெருப்பு பட்டு ஜிந்தாவோட உடம்புல இருந்த முடிகள் எல்லாம் கருகி கீழே விழுந்துச்சு. இங்க இருக்கிற கழுதைகள் எல்லாமே முடி இல்லாம சொட்டையா இருக்கிறதுக்கு காரணம் இந்த நெருப்பு வளையம்தான் அப்படின்னு ஜிந்தாவுக்கு புரிஞ்சதும் அதுக்கு இந்த சர்க்கஸ் வேலை பிடிக்கவே இல்லை. இங்க இருந்தா தன்னோட அழகெல்லாம் போயிடும் அப்படின்னு நினைச்சு அந்த சர்க்கஸ் கம்பெனிலேந்து ரெண்டாவது நாளே ஜிந்தா தப்பிச்சிடுச்சு. ஆனா தப்பிச்சு எங்க போறதுன்னு தெரியாம பக்கத்துல இருந்த ஒரு காட்டுக்குள்ள ஓடிடுச்சு. அந்த காடு ஜிந்தாவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இங்க வேணுங்கிறப்ப புல் மேயலாம், விருப்பப்பட்டப்ப ஓய்வெடுக்கலாம், எந்த வேலையும் கிடையாது அப்படின்னு நினைச்சு ஜிந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அடுத்த நாள் அது நிம்மதியா புல் மேய்ஞ்சுகிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா வேகமா ஓடி வந்த சில மான்கள் ஜிந்தா கிட்ட ஓடு ஓடு புலி வருது அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடிச்சு. புலிங்கிற பேரை கேட்டதும் ஒரு நிமிஷம் ஜிந்தாவுக்கு பயத்துல வயிறெல்லாம் கலங்கிருச்சு. அது ஏதோ ஒரு பக்கம் ஓட முயற்சி பண்ணப்போ ஒரு மான் சொல்லிச்சு, அந்த பக்கம் போகாத, அங்க நிறைய ஓநாய்கள் இருக்கு, நாங்க ஓடுற பக்கமே வா அப்படின்னு சொல்லிட்டு நிக்காம ஓடினதும் ஜிந்தாவுக்கு இன்னும் ரொம்ப பயம் அதிகமாயிடுச்சு. உசுருக்கே உத்தரவாதம் இல்லாத இந்த காட்டுல இனிமே ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது. இது வரைக்கும் தனக்கு கிடைச்ச வேலைகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது பொன்னுசாமியோட பராமரிப்புல இருந்தது எவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கை. வேளா வேளைக்கு உணவு, வேண்டிய அளவுக்கு ஓய்வு, சுமையே இல்லாத சுலபமான வேலை, ஆனந்தமான குளியல் அப்படின்னெல்லாம் ஜிந்தா யோசிச்சு பார்த்தது. அடுத்த நாள் காலையில அழுக்கான ஜிந்தாவை தன்னோட வீட்டு வாசல்ல பார்த்ததும் பொன்னுசாமிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எங்கடா போன இத்தனை நாள், உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா, ஏன் இவ்வளவு அழுக்கா இருக்க, வா முதல்ல உன்னை குளிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜிந்தாவை இழுத்துக்கிட்டு அவரு ஆத்தங்கரைக்கு வந்தாரு. அவரு தன் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காருங்கிறத இப்ப ஜிந்தா நல்லா புரிஞ்சுக்குச்சு. இனிமே பொன்னுசாமிய விட்டு தான் எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவையும் அது எடுத்துச்சு.
இந்த கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை Story Time Tamil யூடியூப் சேனல்லையும் பாட்காஸ்ட்லையும் பின்னூட்டத்தில் கமெண்ட்ஸாக பதிவு பண்ணுங்க. இது மாதிரி பல பாட்காஸ்டுகளை கேட்க ஐவிஎம் பாட்காஸ்ட் டாட் காம் இணையதளத்துக்கு வாங்க, இல்லை ஐவிஎம் பாட்காஸ்ட் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Story Time Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.